நாலு தட்டி தட்டி விசாரிக்க ஆரம்பிச்சா இவன் எந்த குரூப்பை சேர்ந்தவன், யாருக்காக குழந்தைய கடத்த பார்த்தான்னு எல்லா உண்மையும் தெரிய வரும்.
இல்ல சார், நான் சத்தியமா அந்த குழந்தைய கடத்த நினைக்கல சார். அது ஏன் புள்ள நினைச்சுதான் சார் நான் போய் தூக்குனேன்.
நீ பேசாத, வாயை திறந்த உன் தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
பார்வதி
உன்னை பத்தி எனக்கு தெரியாதுன்னு பாக்குறியா?
ஐயோ
கம்பெனி பணத்தை கையாடல் பண்ணிட்டு அந்த கேஸ்ல மாட்டின வந்தானே நீ இப்ப குழந்தை கடத்தல இறங்கிட்டியா?
சார், நாங்கள் ரொம்ப கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஏதோ எங்கள் கெட்ட நேரம் என் குடிப்பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டான். மற்றபடி எந்த தப்பு தண்டாவுக்கும் அவன் போக மாட்டான் சார்.
சும்மா நிறுத்துங்க. இவன் டெய்லி குடிச்சிட்டு தெருவுல போறவங்க வரவங்கட்டெல்லாம் வம்பு இழுக்கிறத பத்தி உங்க தெருக்காரங்களே சொல்லியிருக்காங்க. இதுல பெருசா பிள்ளையோட யோக்கியதைய பத்தி பேச வந்துட்டீங்களா?
சார், என் புருஷன் நல்லவர் சார். நீங்க சொல்ற மாதிரி புள்ளையெல்லாம் கடத்த மாட்டாரு. அவரை விட்டுருங்க சார்.
இந்தம்மா, பேசாம போயிடு. பேசுன அப்புறம் உன்னையும் ஏதாவது ஒரு கேஸ்ல பிடிச்சி உள்ள தள்ளிடுவேன்.
ஐயோ.